நான் தான் சொல்றேன், ஆமா சொல்றேன். நான் முதலமைச்சர் ஆனால் என் மீனவ சொந்தங்களை காப்பாற்ற நெய்தல் படை என்று ஸ்பெஷல் போர்ஸ் கட்டுவேன். ஒரு வழக்கு போடுறாரு அவரு. இந்திய ராணுவத்தை அவமதிச்சிட்டாங்க. என்ன செய்தோம் ராணுவம்? ஜப்பான், அமெரிக்கா, இந்தியா கூட்டு பயிற்சி பண்ணிட்டு கூட்டு பொரியல் வறுவல் வச்சு சாப்பிட்டு வந்துட்டீங்களா? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்ற? எல்லை தாண்டி போறாயின்னு என் நாடு சொல்லுது. ஆமா, எல்லை தாண்டி போறேன். எல்லையில போய் ஒரு ராணுவ கப்பல் நின்னுக்க வேண்டியதானே? ஏ இதாண்டா நம்ம எல்லை, திரும்பிடாங்க. அதை விட எங்க என்ன வேலை? என்ன வேலை? எப்படி இருக்கு பாருங்க. நான் தான் சொல்றேனே, கச்சத்தீவு அவனுக்குன்னு வச்சா கடல் எல்லை அவனுக்கு அதிகம். கச்சத்தீவு எனக்குன்னு எடுத்துக்கிட்டா கடல் எல்லை எனக்கு அதிகம். கச்சத்தீவை எடுத்துட்டு நான் அந்த பக்கம் போனா நீயே சுட்டு போட்டு. இதை செய்ய துப்பு இல்ல, அப்புறம் எதுக்கு பேசுற? எதுக்கு பேசுற? நீ என்னை உள்ள விடு, வெளியில வை. உள்ள வை, வெளியில விட, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நான் வந்தா நெய்தல் படைன்னு ஒண்ணு கட்டுறது கட்டுறது தான். காவல்துறைக்கு எப்படி பயிற்சி கொடுத்து நான் தைரியம் கொடுக்குறேனோ அதை விட சிறப்பாக ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்பேன். யாரை வச்சு கொடுப்பேன்? நானே கொடுப்பேன், நானே கொடுப்பேன். உங்களை மாதிரியா இந்தியாவில் AK-74 இருக்காடா? என்கிட்ட AK-74 இருக்கா? AK-74 ரஷ்யாவுக்கு அப்புறம் என் தலைவன் படையில தான் இருந்தது. நானும் எங்க அண்ணனை சுட்டு பயிற்சி எடுக்கும்போது நான் கேட்டேன், அண்ணே இது ரஷ்யாவுக்கு அப்புறம் வேற எங்க இருக்கு? நம்ம இடத்துல இருக்கு, இந்தியாவில் இல்லைன்னாரு. அப்ப இந்தியாவிலேயே AK-74 சுட்ட ஒரு ஆள் நான் தானா? அவனா அதை போய் சொல்றாரு, அதை போய் சொல்லு சொல்லுங்கிற. ரொம்ப நாளா சொல்லல, இந்த சொல்லிட்டேன். ஒரு ஊசி மாதிரி இருக்கும், அரிசி தண்ணி தான் குண்டு இருக்கும். அது நெஞ்சில பிடிச்சனா அந்த பக்கம் முதுகு இருக்காது. எப்படி இருக்கு பாருங்க. இத்தாலி நம்மகிட்ட வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஒரே கேள்விதான், என் ஆத்தாள் அக்கா தாலி இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்தவன் அல்லனா, தாலி அறுக்கிறவன் தலையை அறுக்கிறதுக்கு வந்தவன். கவனமா இருக்கணும். இந்த மாதிரி இந்த உயிருக்கு மேல நேசிக்கிறதுன்னு சொல்றதுக்கே நான் கூச்சப்படுறேன். ஏன்னா நான் உயிரே நேசிக்காத ஆளுங்க. உயிரும் உதிர்ற மயிரும் ஒண்ணுன்னு நினைக்கிற ஆளுங்க. நீ நல்லா கவனிச்சுக்கணும். அச்சப்படுத்தி அடிபணி வைக்கிறது, இந்த படிக்கிற பிள்ளைய தங்கச்சியை வளர்மதியை தூக்கி போடுறது, அதை போடுறது, இந்த ஆட்டம் கூச்சாண்டிலாம் நான் அதிகபட்சமா ஒரு 5 ஆண்டு ஆடுவீங்களா? சரி, ரொம்ப கூடுதலாக ஒரு போனஸ் கொடுப்போம், 10 ஆண்டு மானியம் சலுகை நம்ம கொடுக்குறாங்களா, அது மாதிரி இந்த 10 ஆண்டு போனஸ் போய் தொலை. அதுக்கப்புறம் புதகுழி தேடி வந்து அடிப்பேன்.
தொலைச்சி விட்டுருவேன். நீ தமிழ்நாட்டை என்கிட்ட கொடுத்து பாரு, நீ இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் என்னை பின்பற்றும், எல்லா மாநிலமும் பின்பற்றும். நீ பாரு, மரங்களை வெட்டுவது மனிதர்களை வெட்டுவதை போல குற்றமாக கருதி தண்டனை கொடுப்பேங்கிற சீனா சட்டம் போடுது. நான் பேசும்போது சிரிக்கிறான். அரசு பள்ளியில் படிக்கிற ஆசிரியர், வேலை செய்கிற ஆசிரியர் பெருந்தைகள், அரசு கல்லூரியில் வேலை செய்கிற ஆசிரியர் பெருந்தை, பேராசிரியர் பெருமக்களின் பிள்ளைகள் அரசு பள்ளியில் தான் படிக்கணும், அரசு கல்லூரியில் தான் படிக்கணும். அரசு பணியில் இருக்கிற அத்தனை பேருடைய பிள்ளைகள் அங்கே தான் படிக்கணும். அமைச்சர், முதலமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற எல்லா பிள்ளைகளும் அங்கே தான் படிக்கணும். ஒரு சட்டம் கொண்டாந்துருவோங்கிறான். எல்லாம் சிரிச்சான். அலகாபாத் நீதிமன்றம் போடுது. இங்க இருக்கிற எங்க ஐயா நீதியரசர் கிருபாகரன் அதையே கேட்கிறாரு. படிச்சிருக்கலாம், இந்த சீமா ஓயாம பேசுறாள், அதையும் கூட அவர் கேட்டிருக்கலாம். ஏன் இது அரசு கொண்டு வரக்கூடாது? கொண்டு வராது ஐயா, இது கொண்டு வராது. ஏன்னா இது அரசு இல்ல, இது கமிஷன் மண்டி, இது கமிஷன் கடை, இது அரசு கிடையாது. அரசு எப்போ வரப்போகுது? நாம அமைக்க போறோம். அதுக்கு பேர் தான் அரசு. அரசு என்பது பெற்ற தாய் எப்படி தன் பிள்ளைக்கு குறிப்பறிந்து சேவை செய்வாளோ அப்படி குறிப்பறிந்து சேவை செய்யணும் குடியாளுகிறவன். அதுக்கு பேர் தான் அரசு. இது அரசு. ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு நம்ம கூட வந்து நின்னதில்லை. இவன் கேட்கறது பாரதிய ஜனதா வளர்ந்துருமாமே, எங்கிட்டு வளரும், எங்கிட்டு வளரும்? ஏன்டா தண்ணி இல்லை, ஒண்ணும் இல்லை. வந்து ஐயா இப்போ ஒருத்தர் சொல்லிருக்காரு நீதியரசர், வந்தே மாதரம் பாடுங்க. ஒரு தம்பி போடுதான் வந்தா எங்கிட்டு போறதுன்னு தெரியாம இருக்கேன், வந்தே மாதரம் பாடுறாங்க. ஏன்னா வந்து கேட்டாங்க, எனக்கு சிரிப்பா வருதுங்க. அவன் சொல்ல, ஏங்க நீங்க இந்த மாதிரி கோவப்பட மாட்டீங்க, வர மாட்டேங்குது. முன்னாடி கோபமா இருந்துச்சு, நான் மட்டும் கோவப்பட்டு இருக்கும்போது எல்லாரும் அவன் பாட்டு போயிட்டு இருந்தான். இப்போ எல்லாரும் கோவப்படுறான், எனக்கு சிரிப்பா இருக்கு. நான் பேசிட்டு வந்தது அவன் அங்கிட்டு போயிட்டு இருக்கான். அடடே அருமையா பேசுறியடா, அருமையா பேசுறியே அப்படின்னு. ஐயா எம்ஆர் ராதா படத்தில் நடிப்பார். நடிக்கும்போது என்ன பண்ணார் தெரியுமில்ல? ஏய் கூரை எரியும், அப்படியே கூரை எரியும் போது அவன் சொல்லுவான், அப்படி கன்னத்தில் போட்டுக்கிடுவான். கன்னத்தில் போட்டு என்னடா அப்படின்னா, அக்னி பகவான் எரியிறாரு, கன்னத்தில் போடாம இப்படி பேசுறியண்ணா. ஏ போயா அங்கிட்டு, எந்தியா பேசாம புரிஞ்சிருச்சு ஒரு கடை அவனுக்கு. அது மாதிரி நம்ம ஒரு ஆளாக கத்தும் போது அவனுக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப மக்கள் கோவப்பட ஆரம்பிச்சிட்டான், அதனால நமக்கு சிரிப்பாரு.